எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi tailoring house. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அழகான ட்ரெண்டியான puff sleeve இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரியான ஒரு puff sleeve எவ்வளோ ஈஸியாக தைக்கலாம் அப்படின்றத பற்றி உங்களுக்கு காமிக்கிறேன். beginners இதை தைக்க முடியாதோ அப்படின்னெல்லாம் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். பாருங்கள், ஈஸியான மெத்தடு நான் சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள், இது ஒரு கை நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். அடுத்த கை உங்களுக்கு நான் வீடியோவாக காமிக்கிறேன். இப்போது மெட்டீரியல் வெட்டி வச்சுருக்கேன். லைனிங் கிளாத்தை வச்சு ஒரு லாங் ஸ்டிச்சு நேராக போட்டு இப்போ மடிச்சுக்கலாம். சரிங்களா? மடிச்சுட்டு இவங்களுக்கு வந்துட்டு கை சுற்றளவு பார்த்தீங்கன்னா 7.5 இன்ச்சு தான் அகலம். ஏன்னா நல்ல ஒல்லியான சின்ன ஒரு ப்ளவுஸ் தான். இது கூட நான் ஒரு 3 இன்ச்சு ஜாஸ்தி வச்சுருக்கேன். 3 அகலம். இது பஃப் வைக்கிறதுக்காக ஜாஸ்தி வச்ச இடம். சரிங்களா? உயரம் வந்துட்டு 7 இன்ச்சு இருக்குது. உயரம் 7 இன்ச்சு. சரிங்களா? இப்போது இந்த இடத்துல எவ்வளோ நம்ம குறைச்சி வெட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வழக்கமாக நம்ம இங்கிருந்து 3 இன்ச்சு தான் குறைப்போம். puff sleeve இந்த இடத்துல நல்லா தூக்குன மாதிரி வரணும்னா 4, 4.5 இன்ச்சு அந்த மாதிரி குறைச்சிங்கன்னா puff sleeve இந்த இடத்துல நல்லா தூக்குன மாதிரி வரும் இப்படி. அதுக்காக அந்த இடத்துல நான் 4.5 இன்ச்சு குறைச்சி போட்டு இப்போ கட் பண்ணுறேன். இப்போது ரெண்டு இடத்துலையும் நம்ம சென்டர் கொடுத்துடுவோம். கொடுத்துட்டு அந்த ஓவல் ஷேப்பில் ஒரு கட்டு இருந்துச்சு இல்லைங்களா, அதுக்கு ரெண்டு கைக்கும் ஒரே அளவு நீங்கள் மார்க் பண்ணணும். எப்போவுமே ஒரு 3/4 இன்ச்சில் ஒரு கீழே மார்க் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல 3/4 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். அடுத்தது மேலே உயரம் 2.5 இன்ச்சில் மார்க் பண்ணுறேன். சரிங்களா? 2.5 இன்ச்சில் மார்க் பண்ணி ஒரு ஷேப் கொடுத்துருங்க. இந்த இடத்துல இப்படி தான் வரணும். அது இந்த மாதிரி வர்ற மாதிரி ஒரு ஷேப் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இதை நீங்கள் கட் பண்ணிடலாம். அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. அந்த நீங்கள் வரைஞ்சிங்க இல்லையா, அந்த இடத்துல ஃபஸ்ட்டு கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம stiching ஆரம்பிக்கலாம். சரிங்களா?
Stitching பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கை சுற்றளவு ரொம்ப கம்மி தான். துணியும் ப்ளவுஸில் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால நம்ம கரெக்டாக இதில் இருக்கிறத வச்சு தான் தைச்சாகணும். அந்த அளவுக்கு இருக்குது. நான் கரெக்டாக ஜாயிண்டெல்லாம் போட்டு வெட்டி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நான் இதுலேயே கட் பண்ணி காமிக்கிறேன். இன்னொரு துணியும் நான் கூட ஜாயிண்ட் கொடுத்துக்கலாம். நீளம் பத்தாமல் இருக்குது இல்லைங்களா, அதனால் நம்ம இன்னொரு துணியை ஜாயிண்ட் கொடுத்துக்கிறேன். நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் கேட்டாங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக துணி வாங்கி தர சொல்லுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து சரி நான் தைச்சு தரேன்னு சொல்லி வாங்கிட்டேன் அப்படின்றதுனால நான் உங்களுக்கு தைச்சு காமிக்கிறேன் இதில். இப்போது இதை நம்ம ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். சரிசமமாக கட் பண்ணி ரெண்டு பீஸாக எடுத்துக்கலாம். ரெண்டு இங்கே ஒன்று இங்கே ஒன்று வேணும் இல்லைங்களா, அதுக்காக ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு இதில் இப்போ நம்ம மடக்கி தைக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே தான் மடக்கி தைக்கணும். ஃபஸ்ட் எடுத்த உடனே இந்த தையலை போட்டிங்கன்னா தான் அடுத்தடுத்த வேலைகள் கரெக்டாக வரும், சரிங்களா? அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் பாருங்கள் தயவு செஞ்சு. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி இருக்குது, இதை இங்கே வச்சுக்கோங்க, கீழே வச்சுக்கோங்க. கரெக்டாக இந்த எட்ஜ் வரைக்கும் வச்சு இப்படி வச்சுருங்க. வச்சுட்டு நேராக ஒரு தையல் போடலாம். எப்பவும் போல் நம்ம ஒரு அரை இன்ச்சில் தைப்போம் இல்லைங்களா, கால் இன்ச்சுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தைப்போம் இல்லையா, பஃப் கைக்கு மடக்கி கொடுக்கறதுக்கு அந்த மாதிரியான ஒரு அளவில் தான் நீங்கள் இதை தைக்கணும். ரொம்ப ஜாஸ்தியும் வேண்டாம், ரொம்ப கம்மியும் வேண்டாம், சரிங்களா? அடுத்தது இந்த பக்கமும் அதே மாதிரி கீழே துணியை வச்சு ஒரு அரை இன்ச்சில் நம்ம நேராக தைச்சிட்டு வருவோம். கோணையாக இருக்கிறதெல்லாம் நம்ம வெட்டிக்கலாம். தைச்சாச்சு. இப்போ இதை என்ன பண்ணுறீங்கன்னா இப்படி எடுத்து வெளியில் எடுத்து கரெக்டாக நகத்தில் கீறிக்கோங்க. கீறிட்டு ஃபோல்ட் பண்ணுங்கள். ஒரு ஃபோல்ட்டு, ரெண்டாவது ஃபோல்ட்டு. இந்த இடம் கொஞ்சம் தின்னாக இருக்கிற மாதிரி நல்லா இருந்துச்சுன்னா கை போடும்போது பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சில் வரணும் மடிப்பு, ரொம்ப பட்டையாக வேண்டாம். அரை இன்ச்சில் வர்ற மாதிரி மடித்து தைச்சிருங்க. இது ஆல்ரெடி நம்ம எல்லா பஃப் ஸ்லீவுக்கும் இது போல் தான் மடித்து தைப்போம், உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தான் பஃப் வச்சுட்டு மடித்து தைப்போம். இதில் வந்துட்டு பஃப் வைக்காமல் நம்ம அப்படியே அந்த ஃபுல் லென்த்தையும் மடித்து தைக்கிறோம்.
சேம் அதே போல் அடுத்த இந்த பக்கமும் அதே மாதிரி நகத்தில் நல்லா கீறி விட்டுட்டு மடித்து தேய்ங்க. ரெண்டும் ஒரே அளவு இருக்கணும். இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒரே அளவு இருக்கணும். எக்ஸ்ட்ரா ஏறத்தாழ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அந்த பக்கம் அரை இன்ச்சில் தான் பட்டை இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த பக்கமும் அதே மாதிரி அரை இன்ச்லேயே கொண்டு வாங்க, ஜாஸ்தி கொண்டு வராதிங்க. அதே மாதிரியே மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடித்து தைச்சிருங்க. ஃபுல்லாக இந்த கடைசி வரைக்கும் அப்படியே மடித்து கொண்டு வந்துருங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மேலே நம்ம எப்பவும் போல் பஃப் வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி பஃப் வச்சுக்குவோம். இந்த இடத்துல பஃப் வைக்கிற இடத்துல பஃப் வச்சுருங்க. எவ்வளோ பஃப் வேணுமோ உங்களுக்கு தேவைப்பட்ட அளவு நீங்கள் வச்சுக்கலாம். இது உங்களோட கஸ்டமருடைய விருப்பத்தை பொறுத்து. நான் ஓரளவுக்கு நார்மலாக இருக்கிற மாதிரி பஃப் வைக்கிறேன், சரிங்களா? இந்த பக்கம் ஒரு 5 பஃப், அந்த பக்கம் ஒரு 5 பஃப் இருக்கிற மாதிரி வைக்கிறேன். இவங்க நல்லா ஒல்லியான பொண்ணு அப்படின்றதுனால பஃப் நிறையா இருந்தால் கூடவும் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால் நான் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு வைக்கிறேன். இப்போ நம்ம இங்கே பஃப் வச்சாச்சு. அடுத்தது என்ன பண்ணணும்னா, இங்கே இருக்கிற இந்த பிசிறுகளை லைட்டாக கட் பண்ணி எடுத்துருங்க. கரெக்டாக இந்த இடத்தோட விட்டுட்டு இதை கட் பண்ணிடுங்க. இப்போது இதுக்கு நம்ம ஒரு பீஸ் கொடுத்து மடக்கி தைக்கணும். இதுக்கு தனியாக ஒரு எத்தனை இன்ச்சு அப்படின்னு சொன்னால், இது ரொம்ப பட்டையாக எடுக்கக்கூடாது. இந்த இடத்துல கொஞ்சம் 1.5 இன்ச்சில் எடுத்துக்கோங்க. நான் வந்து துணி கம்மியாக இருந்ததுனால கம்மியாக எடுத்திருக்கேன். நீங்கள் 1.5 இன்ச்சில் எடுத்துக்கோங்க. கரெக்டாக இதையும் நல்ல பக்கம் கெட்ட பக்கம் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சு இப்படியே கீழே, சரிங்களா? இது போல் இப்படியே தைச்சிட்டு வாங்க. இப்படியே இதே மாதிரி நீட்டாக கொண்டுட்டு வாங்க. இந்த வளைவு இருக்கிற இடத்த அப்படியே இழுக்காமல் லைட்டாக அளவாக வச்சு எடுத்துட்டு வாங்க. கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. கால் இன்ச் கால் இன்ச் கால் இன்ச் அப்படியே வச்சு தைச்சிட்டு வாங்க மடிச்சு. இப்போ இதை நம்ம முடிச்சிட்டோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பிசுறு இருக்கும் இல்லைங்களா, இதை நல்லா உள்ளே வர்ற மாதிரி இப்படி மடக்கி கொடுத்து, இப்படி மடக்கி கொடுத்து, இதையும் ஒரு ஃபோல்ட் கொடுத்து இப்படி தேய்ங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல நம்ம நாட் கொடுக்கணும். அது உள்ளே போகிற மாதிரி ஒரு கேப் வச்சுக்கோங்க. கரெக்டான லெவல் கேப் வைங்க. அதுக்குன்னு ரொம்ப பெருசு வச்சிங்கன்னா அசிங்கமாக இருக்கும் ப்ளவுஸு. கரெக்டான லெவலில் நான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள்.
இந்த மாதிரி இப்படியே இதை கொடுத்துட்டு லைட்டாக மடக்கி மடக்கி கொடுத்து இந்த தையல் மேலே தெரியாத மாதிரி தைச்சிட்டு வாங்க. இப்படியே இந்த மாதிரியே அப்படியே கொடுத்து இதை கொண்டு வாங்க. இந்த இடத்துலையும் இந்த ஓரத்துலையும் இதை மடக்கி கொடுத்து பிசிறு இல்லாமல் ஃபோல்ட் பண்ணுங்கள். பிசிறு தெரியக்கூடாது வெளியில், நம்ம க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். சரிங்களா? நீங்கள் 1.5 இன்ச்சு துணி இந்த இடத்துல எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். இது அதுக்கு கம்மியாக எடுத்தீங்கன்னா கொஞ்சம் சிரமந்தான் மடித்து தைக்கிறதுக்கு. நீங்கள் வந்து 1.5 இன்ச்சில் துணி எடுங்க. இப்போ நம்ம இதை மடித்து தைச்சிட்டோம். இப்போ நம்ம இதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மாதிரி நம்ம நாட் கொடுக்கறதுக்கு கொடுப்போம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு மெட்டீரியல், இதே மெட்டீரியலில் நாட் மாதிரி ஒரு நீளமாக தைச்சி வச்சுக்கோங்க. தச்சு வச்சுட்டு இதை நம்ம வந்து உள்ளே கொடுக்கணும். இதுக்குள்ளே இந்த கயிற்றுக்குள்ளே கொண்டுட்டு போகணும், இந்த ஹோல்குள்ளே கொண்டு போகணும். அதை எப்படி கொண்டுட்டு போய் அந்த இடத்த அந்த ஷேப் கொடுக்கணும் அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பின்னூசி எடுத்துக்கோங்க, இந்த மாதிரி குத்திக்கோங்க. இதுக்குள்ளே உள்ளே நுழைச்சிருங்க. கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது, நான் ரொம்ப சின்னதாக தைச்சிருக்கேன், அதனால் கொஞ்சம் சிரமந்தான், ஆனாலும் உள்ளே போயிடும். சரிங்களா? நல்லா இது பண்ணி நீங்கள் வந்து 1.5 இன்ச் எடுத்துக்கோங்க. நான் துணி ரொம்ப கம்மியாக எடுத்துட்டதுனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இந்த மாதிரி பின்னூசியில் விட்டு இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பின்னூசி இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி நீங்கள் பாவாடைக்கெல்லாம் நாடாக கோர்ப்பீங்கன்னு நினைக்கிறேன், அது போல் கொண்டுட்டு வாங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் டைட்டாக இருக்குது, இதை மட்டும் கையில் நல்லா நகர்த்தி விட்டுட்டிங்கன்னா அப்புறம் ஈஸியாக வந்துடும். இந்த இடத்துல உள்ள நுழையிற இடத்துல மட்டும் கொஞ்சம் டைட் இருக்குது. அப்படியே நகர்த்தி நகர்த்தி எடுத்துகிட்டு வரணும் இதை.
வந்துருச்சு. இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக தள்ளி இப்படியே இந்த வளைவுக்குள்ளே இந்த நாட்டை நம்ம உள்ளே கொண்டு வரணும். இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப பெருசாக வச்சிங்கன்னா கையினோட ஷேப் வந்து ரொம்ப அசிங்கமாக தொன்னையாக நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். அதனால தான் நான் ரொம்ப டைட்டாக கரெக்டான அளவு வச்சு பின்னூசி உள்ளே வச்சு கரெக்ட் பண்ணி கொண்டுட்டு வரேன். இது ரொம்ப பட்டையாக அந்த இடம் வச்சோம்னா நமக்கு ரொம்பவே நல்லா இருக்காது இல்லைங்களா? அதனால தான் பின்னூசி மடிப்புக்குள்ளே போய் மாட்டுது. இந்த இடத்துல மடிப்பு வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால மடிப்புக்குள்ளே மாட்டுது. இதை நம்ம வெளியில் எடுத்துட்டு இந்த மாதிரி சுருக்கு கொடுத்துருங்க. இந்த மாதிரி இப்படி சுருக்கு கொடுத்துட்டே வந்தீங்கன்னா நான் வெளியில் எடுத்துக்கிறேன். எடுத்ததை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை நீங்கள் கொஞ்சம் பெருசாக தைச்சிட்டு இந்த மாதிரி இப்படி இழுத்து இழுத்து விட்டு சுருக்கு கொடுத்து இந்த மாதிரி கீழே வரணும். உங்களுக்கு அது தைச்சு முடிக்கும்போது இந்த ஷேப்பில் வந்துடும். ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த பஃப் ஸ்லீவு நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.